எனவே நமது விதி வேறு ஒன்றாக இருக்கலாம். ஆனால் நம் எதிர்கால வாழ்க்கையை வடிவமைப்பது நம் கையில்தான் உள்ளது. நீங்கள் சரியாக படிக்காவிட்டால் பொறியாளராக ஆக முடியாது. நீங்கள் பொறியாளராக ஆகுவீர்கள் என்று உங்கள் ராசியிலோ அல்லது உங்கள் விதியிலோ எழுதப்பட்டிருந்தாலும் உங்களால் ஆக முடியாது. தவறு செய்யும் நபர்கள் இருக்கிறார்கள். தவறு செய்த பிறகும் அவர்கள் தவறு செய்ததாக ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். நீங்கள் அவர்களை எவ்வாறு அழைப்பீர்கள்? நாம் அவர்களை முத்திரை குத்த வேண்டாம். இரண்டாவது வகை, அவர்கள் தவறு செய்யும் போது தாம் செய்வது தவறு என்பதை புரிந்து கொள்கிறார்கள். அதில் சிலர் தவறு செய்வதை நிறுத்தலாம், இன்னும் சிலர் தொடரலாம். செயல்படுவதற்கு முன்னராகவே அதன் பின்விளைவுகளைப் பற்றி சிந்திக்கும் நபர்களும் இருக்கிறார்கள். மேலும் சில நபர்கள் இருக்கிறார்கள். இது நாம் அரிதாகவே கேள்விப்படும் நான்காவது வகையினராகும். இப்படியே நான் தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருந்தால் கடவுளுடனான எனது தொடர்பு என்னவாகும்? செயல் மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட விஷயங்களை சிந்தித்தலே அவர்களை வருத்தப்பட வைக்கிறது. நாம் கண்களை மூடிக்கொண்டு நமது உள்நோக்கத்தின் பாதையை பார்க்கும்போது, உங்கள் இதயத்தில் அந்த உள்நோக்கம் எழும்போது அதை துண்டித்தால் அது நல்லது. பின்னர் நீங்கள் அதை பற்றி சிந்திக்கவில்லை எனும்போது அதை செயல்படுத்தப் போவதும் இல்லை. அது டிஜிட்டல் விஷயமாகவோ அல்லது வேறு ஏதாவது, உதாரணமாக சூதாட்டம் அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களை அல்லது உங்கள் சமூகத்தை கவனித்துக் கொள்வது அல்லது எந்த தொழிலை செய்வது போன்ற எளிய விஷயமாகவோ, அல்லது நீங்கள் ஒரு பயணத்தை தொடங்கும்போது யாரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதை தேர்ந்தெடுப்பதில் உங்களுக்கு 2 அல்லது 3 தெரிவுகள் இருக்கும்போது உங்கள் இதயம் அதில் சரியானதை உங்களுக்குச் சொல்லும். தியான நிலையில் இருக்கும் மனதினால் மட்டுமே உங்களை சரியாக வழிநடத்த முடியும். நீங்கள் மிகவும் தெளிவாகவும் வருத்தமின்றியும் முடிவுகளை எடுக்க முடியும். தியானம் நம் மனதை கூர்மைப்படுத்துவதோடு நம் இதயத்தில் எடுக்கும் ஒவ்வொரு முடிவையும் தெளிவாக்குகிறது. அது நமக்கு நம்பிக்கையை தருகிறது. நீங்கள் தோல்வியும் அடையலாம், ஏனென்றால் தோல்வி ஒருதலைபட்சமானது அல்ல. சிறந்த மனிதர்களின் பிள்ளைகள் எப்படி உதவாக்கரைகளாக இருக்க முடியும் என்று சிலர் சொல்வதை நான் அடிக்கடி பார்த்திருக்கிறேன். இதற்கு பல உதாரணங்கள் உள்ளன. இதற்கு காரணம் ஒரு விஷயம் மட்டுமே அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். விதியமைப்பை நாம் கருத்தில் கொள்ளும்பொழுது நமது விதியில் நமது சொந்த குறுக்கீடும் காணப்படுகின்றது.
அனைத்தும் விதிப்படியே என்றால் இந்த வாழ்க்கையில் நாம் எதையும் செய்ய வேண்டிய அவசியம் எங்கே இருக்கின்றது? நீங்கள் MBBS ஆகப் போகிறீர்கள் அல்லது நீங்கள் ஒரு இராணுவ வீரராகப் போகிறீர்கள், நீங்கள் தேசத்திற்கு சேவை செய்யப் போகிறீர்கள் என்று விதி சொல்லுமானால் பிறகு எதற்கு நான் எதையும் செய்ய வேண்டும்? நான் ஏன் உடற்பயிற்சி செய்ய வேண்டும்? நான் ஏன் இராணுவ பள்ளிக்குச் செல்ல வேண்டும்? இது முற்றிலும் தேவையற்றதாகிவிடும். எனவே விதி எதுவாகவும் இருக்கலாம். ஆனால் நம் எதிர்கால வாழ்க்கையை வடிவமைப்பது நம் கையில்தான் உள்ளது. நீங்கள் சரியாக படிக்காவிட்டால் பொறியாளராக ஆக முடியாது. நீங்கள் பொறியாளராக ஆகுவீர்கள் என்று உங்கள் ராசியிலோ அல்லது உங்கள் விதியிலோ எழுதப்பட்டிருந்தாலும் உங்களால் ஆக முடியாது. நான் உங்களுக்கு ஒரு எளிய உதாரணம் தருகிறேன். தசரத வம்சத்தில் சீதாதேவியை மணந்த பின் ராமர் தசரத மன்னரின் வாரிசாக முடிசூடவிருந்தார். விஸ்வாமித்திரரும் வசிஷ்ட முனிவரும் இவர்கள் மிகச் சிறந்த ஜோடியாவர். அவர்கள் வாழ்வில் எந்த தவறும் நேராது, சரியான ஜோடி பொருத்தம் எனக் கூறினர். ஆனால் எந்த ஒரு தம்பதியினரின் வாழ்விலும் தவறாக போய்விடக்கூடிய அத்தனையும் அவர்களின் வாழ்க்கையில் நடந்தது என்பதை நாம் அறிவோம். சீதை பலமுறை கைவிடப்பட்டார். யார் குற்றவாளி? உங்கள் வாழ்க்கையின் விதியை வேறு யாரோ மாற்ற முடியும். அன்னை கைகேயி மன்னன் தசரதன் மீது செல்வாக்கு செலுத்தி எனக்களித்த வாக்குறுதி எங்கே என்றாள். தசரத ராஜா புத்திசாலியாக இருந்திருந்தால் எனக்கு நினைவில் இல்லை என்று சொல்லியிருப்பார். முழு விஷயமும் மாறியிருக்கும். ஆனால் அவர் மிகவும் பெருமையாக, நான் ஒரு ராஜா, நான் கொடுத்த வாக்குறுதியிலிருந்து விலகிச் செல்ல முடியாது என்று எண்ணினார். ஆனால் அது உங்களுடையது அனைத்தையும் அழிக்கப் போகிறது என்றால் நீங்கள் நான் மறந்துவிட்டேன் என்று சொல்லலாம். பீஷ்மருக்கும் அதேதான் நடந்தது. நான் ஹஸ்தினாபுரத்திற்காக போரிடுவேன், ஹஸ்தினாபுரத்தை காப்பேன் என்று சபதம் எடுத்தார். ஆனால் அவர் புத்திசாலியாக இருந்தால் அது ஒரு எளிமையான விஷயம். அவர் பாண்டவர்களின் பக்கம் நின்றிருந்தால், அவருடைய ஆர்வம் அப்படி இருந்திருந்தால் ஹஸ்தினாபுரம் பாதுகாக்கப்பட்டிருக்கும். இறுதியில் அவர் இறக்கும் தருவாயில் ஏன் இப்படி என்று பகவான் கிருஷ்ணரிடம் கேட்டார். கிருஷ்ணர் அவரிடம், இது உங்கள் தவறு. நீங்கள் அளித்த வாக்குறுதியின் பேரில் கௌரவர்களின் பக்கம் நின்றதற்காக நீங்கள் மிகவும் பெருமைப்பட்டீர்கள், அது தவறு என்றார். எனவே இதற்கு மீண்டும் வருகிறேன். அவர் சரியாக தியானம் செய்பவராக இருந்திருந்தால் ஒருவேளை அவர் அத்தகைய தவறை செய்திருக்க மாட்டார். கைகேயிக்கும் அப்படித்தான். அவள் தியானம் செய்து கொண்டிருந்தால் மூத்த மகனை காட்டுக்கு அனுப்புமாறு தன் கணவனிடம் வேண்டுகோள் விடுக்க நினைத்திருக்க மாட்டாள். ஏன் காடு? பரதனுக்கு அரியாசனம் கொடுக்க நினைத்தால் கொடுங்கள். ஆனால் ராமர் காட்டுக்குப் போக வேண்டும் என்று ஏன் சொல்ல வேண்டும்? அது அபத்தம். எனவே தியானம் எது தவறாகப் போகக்கூடும் என்பதனை வெளிச்சமிட்டுக் காட்டுகிறது. நமது இயற்கை அமைப்பு அப்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் தியானம் செய்யாவிட்டாலும் தவறு என்ன என்பதை அறியும் வகையில் நமது அமைப்பானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக, ஓ, நான் என் கண்களால் சரியாக பார்க்கிறேன் என்று சொல்வதில்லை. ஆனால் ஏதோ தவறாகிறது, உங்கள் கண்கள் மங்கலாகிறது எனில், ஐயோ, என் கண்களில் ஏதோ பிரச்சனை என்று சொல்கிறீர்கள். நீங்கள் இரவு உணவு சாப்பிட அமர்கிறீர்கள், உணவு சுவைக்கவில்லை என்றால் ஏதோ தவறாக இருக்கிறது, ஒருவேளை எனக்கு கொரோனாவாக இருக்கலாம் என்று சொல்வீர்கள். எனவே எப்பொழுதும் விஷயங்கள் ஒழுங்காக இருக்கும் நிலையில், அவை இயல்பாக இருக்கும் போதெல்லாம் நாம் அதை கவனிப்பதில்லை. ஏதாவது தவறு நடக்கும் தருணத்தில், அந்த தருணம் இயல்புக்கு மாறானதாக இருக்கும்போது நாம் அதை கவனிக்கிறோம். ஆனால் தியானம் செய்பவர்கள் பெரும்பாலான நேரங்களில் விஷயங்கள் நிகழும் முன்பே அதனை உணர்ந்தறிகிறார்கள். மேலும் தாம் செய்வது நல்ல விஷயங்கள் தானா என அறியாமலே பலர் நற்செயல்களை செய்த வண்ணம் இருக்கிறார்கள். அது பரவாயில்லை. ஆனால் தியான நிலையில் உள்ள மனதினால் இந்த நல்ல காரியங்களை இன்னும் சிறந்த முறையில் செய்ய முடியும். எனவே நாம் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் ஆழ்ந்து சிந்திக்கும்போது அதில் தொடர்ச்சியான முன்னேற்றம் இருக்கும். பெரும்பாலான நேரங்களில் நீங்கள் படுக்கைக்குச் செல்லும் நேரத்தில் உங்கள் அன்றாடச் செயல்பாடுகளைப் பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் மனதில் முதலில் வருவது எது? நீங்கள் தவறிழைத்த விஷயங்கள் மற்றும் மறந்த விஷயங்கள். நான் இதைச் செய்திருக்கக் கூடாது, ஆனால் நான் அதைச் செய்தேன். அது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், நீங்கள் இன்னும் புத்திசாலியாக இருந்தால், ஓ, நான் இதைச் செய்தேன், ஆனால் நான் அதை இன்னும் சிறப்பாகச் செய்திருக்க முடியும். நாம் உறங்கச் செல்வதற்கு முன் இவ்வாறு ஆழ்ந்து சிந்திக்கும் தருணங்கள் நம் வாழ்க்கை முறையை மேம்படுத்த உதவும். இதன் மூலம் நம்முடைய பல தவறுகளை நாம் களையலாம். எனவே காலை தியானம் மற்றும் இரவு நேரத்தில் நமது அன்றாட நடவடிக்கைகளைப் பற்றி நாம் சிந்தித்தால் நம் வாழ்க்கை முறையை அதிக அளவில் மேம்படுத்த முடியும்.